ஓ மனமே ஓ மனமே சில்லு சில்லாய் உடைந்தது ஏன்? அழுகாத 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 நாபா, அழுவாதம்மா, அழுகாத நாபா. ஐயோ ஏம்மா அழுகுற? ஐயோ ஏ பேட்டா என் செல்லம்மே, எங்கே காட்டு, அழுவாதம்மா, அழுகாதம்மா.
Hi, welcome to B M W family.
Welcome to B M W family. எல்லாத்துக்கும் ஈத் முபாரக்குங்க.
Eid Mubarak. Eid Mubarak. Eid Mubarak.
எங்கள் ஃபேமிலியில் எல்லாம் இன்றைக்கி புத்தாடை அணிந்து பயங்கரமாக இருக்காங்க. இப்போ பாருங்கள், இமானோட அவுட்ஃபிட் பாருங்கள், நபாவோட அவுட்ஃபிட் ஒரு ஒரு ஆளாக காட்டுங்க, தனியாக காட்டுங்க. நபாவோட அவுட்ஃபிட் காட்டுங்க. இதான் நபாவோட அவுட்ஃபிட்டு. ஓகே, திரும்பி காட்டு. ஐ ஷபாஸ், அப்படியே ஸ்டைலாக என்னடா, வா, நடந்து வா, நடந்து வா, நடந்து வா. ஐ ஷபாஸ், சரி அம்மா வேறு லெவலு. ஓகே, அடுத்து கரிஷ்மாவோட அவுட்ஃபிட். வா, நடந்து வா, நடந்து வா. நல்லா இருக்குல்ல, டீசெண்டாக இருக்குது. ஹேக்கோட அவுட்ஃபிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆலியா கட்டாமா இது? இது வந்து ஆலியா கட்டு ட்ரெஸ்ஸு. அப்படியே திரும்பி காட்டு. ஓகே, இது நல்லா இருக்குது. ஸோ மூணு பேருமே லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங்கில் உள்ள ட்ரெஸ்ஸை போட்டாங்க. அப்படியே ஒன்றா வாங்கம்மா, அப்படியே ஒன்றா அங்கேருந்து நடந்து வாங்க பார்ப்போம் எல்லோரும். இந்த ஷார்ட்டை வந்து நான் ஸ்லோ மோஷனில் போடுறேன் பாருங்கள். ஸோ எல்லாரோட அவுட்ஃபிட்டு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ என்னோடய அவுட்ஃபிட்டு காட்டுமா.
ஸோ இதுதான் வந்து என்னோடய அவுட்ஃபிட்டுங்க.
பெஷவர் லுங்கி.
நம்ம ஜாகீர் பாய் கடையில் வாங்கின ஒரு கைலி. ஜாகீர் பாய்ட்ட ஒரு லுங்கி வாங்கின ஞாபகம் இருக்கு அவங்க எல்லாத்துக்கும், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ ஜாகீர் பாய்கிட்ட வாங்கின கைலி, ஒரு வெள்ளை சட்டை, ஒரு கூலிங் கிளாஸை போட்டுட்டு அப்படியே ஒரு வாட்சை போட்டுக்கிட்டே எப்படி பக்காவாக இருக்கா, எப்படி வேறு லெவலாக இருக்கா எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இவன் இங்கே வாடா, வாடா இங்கே, இங்கே வாரு. இவனை பாருங்க, ஏ இங்கே பாருங்க, நல்லா இருக்கா? ஸோ யாரோட அவுட்ஃபிட் நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போது நாங்கள் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சோமா கரிஷ்மா?
ஆமாம், அஞ்சு மணி.
அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு நானும் இமானும் பள்ளிவாசலுக்கு போனோம். அந்த கிளிப்பை பாருங்கள், நான் லைட்டாக காட்டுறேன். பள்ளிவாசலில் இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கிடையாது.
ம்
துபாயில் தொழுதுருக்கேன், பாம்பேயில் தொழுதுருக்கேன், கர்நாடகாவில் தொழுதுருக்கேன், எல்லா இடத்துலையும் தொழுதுருக்கேன். இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அவ்வளோ கூட்டங்க. இந்த தொழுது வரக்குள்ளே பெரிய ஒரு சாகசம் பண்ணிட்டு வந்த ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. தொழுகை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டு பூரி, கோழி குழம்பு, சீர்குருமா, பாயாசம் இதெல்லாம் சாப்பிட்டு ஃபுல்லாக வந்து இப்போ வயிறு ஃபுல்லாக இருக்குது.
சாப்பாடு கோழி. ஆமாம்,
இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டே கொடுக்கணும். ரெஸ்ட்டு கொடுத்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லணும். Very bad Ramzan.
Bad. ஆமாம், யாருமே இல்லாத.
ச பேடு ரம்ஜானை பேடை சொல்ல முடியாது, எங்களுக்கு சந்தோஷமே இல்லை இந்த ரம்ஜானில். அது ஏன்றதை அப்புறம் சொல்கிறேன். ஈத் முபாரக், ஈத் முபாரக்.
முபாரக் ஈது முபாரக்.
ஓகே ஆ இமான் மூணு வாட்டி தான், பத்து வாட்டி வச்சுருவாங்க, அப்புறம் தரேன்.
இது இது ஈதி ஈதி ஈதி
ஆ இங்கே வா, என் மயனுக்கு மயன் ஈத் முபாரக். இங்கே பாடுறா, ஈத் முபாரக், ஈத் முபாரக்.
अम्मी को मिलना है.
ಕಾಯಿಗೆ
मेरी भाभी
நபா ஈத் முபாரக், நபாக்கு ஈத் முபாரக். அப்படியே மேக்கு காட்டு, மெஹக் ஈத் முபாரக்.
ईद मुबारक।
ஓகே, எல்லாத்துக்கும் ஈத் முபாரக். பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் ஈத் முபாரக்.
एक मिनट है, बच्चे का देखा. ईद मुबारक.
ம்
இமான் மஞ்சள்.
ஆ நபா மேக்கு ஆ கொண்டா.
ईद मुबारक।
Wow, what a cute family. Mubarak Eid Mubarak.
हाँ नफा.
கொட்டுற கட்டு. ईद முபாரக்.
துமில்லி அம்மிகோஜா.
பஸ். ஈத் முபாரக்.
பாருங்கங்க, இதுதான் இது சந்தோஷம் இல்லாத பெருநாள் சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு காரணம் இதுதான். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஃப்ரெண்ட்ஸு கிடையாது. ஓகேவா? ஏற்ற மாதிரி தமிழாக இருந்தாப்புல அவரும் வந்து அவர் சொந்த ஊருக்கு போயிட்டாருங்க. எங்கள் வீடு வந்து கர்நாடகாவில் இருக்குது, எங்களோட இவங்களோட சொந்த பந்தம் அங்கே இருக்குது. என்னோடய சொந்த பந்தம் எங்கே இருக்குது கேட்டிங்கன்னா அபிராமத்தில் இருக்காங்க. ஸோ எங்கள் ஈது பெருநாள் அன்னைக்கு இதுதாங்க. காலைல சாப்பிட்டோம், இந்த எல்லோரும் படுத்துட்டாங்க. ஒரு பெருநாள் காசு கொடுத்தாங்களா யாரும்? இல்லை.
யாரும் ஒரு பெருநா காசு கிடைக்காது கெல்ல, ஒரு மலாக்காத் பண்ண முடியல. ஈத் முபாரக் நாலு பேர்கிட்ட போய் மலாக்காத் பண்ண முடியல, யாரும் வரமாட்டாங்க. ஸோ இவ்வளோதாங்க, இதுதான் எங்களோட பெருநாளுங்க. இதில் என்னத்தை செஞ்சு சாப்பிட்றது நாங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரே ஒரு ஹாப்பியே இல்லை இந்த பெருநாளைக்கு, வேறு வழி இல்லை. ஏன்னா எங்கள் ஊருக்கு போனால் நல்லா ஹாப்பியாக இருந்திருப்போம். சரி, இங்கே இருக்கிறோம்.
அவர் புள்ள இல்ல, அவர் பிள்ளைக்கு ரெண்டு பேருக்கு அவங்க மாமா அப்புறம்
ஆமாம்,
हाँ आंटी.
ஆண்டி புள்ளை.
ஆண்டியோட பிள்ளைங்க ரெண்டு பேரும் பெருநாள் காசு அனுப்பிச்சிருந்தாங்க.
ஆமா, இது
ஆமாம், அது கிடச்சிருக்கு. அப்புறம் வந்து இன்றைக்கி மத்தியானம் பிரியாணி செய்ய சொல்லியிருந்தேன், அது கூட வேணான்னு கேன்சல் பண்ணிட்டேன். ஏன்னா திங்கிறதுக்கு மூடு இல்லைங்க.
சாப்பிட முடியல, முடியல.
இதுதான் எங்களோட சோகமான பெருநாள்.
பெருநாள் மேக் அழுதுட்டே இருக்கா.
ஓ மனமே ஓ மனமே உள்ளிருந்து அழு அழுகுவதே, ஓ மனமே ஓ மனமே சில்லு சில்லாய் உடைந்தது ஏன்.
மேக்கு பாருங்க கச்சி
இந்த மாதிரி சோகமான பாட்டை கேட்டுக்கிட்டு படுத்திருக்கோம். ஈமான ஜாலியாக இருக்காங்க, அவன் மொபைலை பார்த்து விளாண்டுக்கிட்டு இருக்கான். ஸோ இதுதான் எங்களோட பெருநாளுங்க. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கே மனசு கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு என்ன செய்ய சொல்கிறீங்க, எங்கே போக சொல்கிறீங்க எங்களை? எங்களை பார்க்க யாரும் இருந்தால் நாங்கள் யாராச்சும் வருவாங்களான்னு கதவை திறந்து வச்சுக்கு வந்திருக்கோம், யாரும் வரமாட்டாங்க. ஓகே, யாரும் இல்லை. அழுகாத கண்ணே, அழுகாத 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 நாபா, அழுவாதம்மா, அழுகாத நாபா.
कहाँ भी जाए ना। अब्बा नको मेकअप खराब होते।
ஐயோ ஏம்மா அழுகுற?
अब्बा अब्बा
ஐயோ ஏ பேட்டா, என் செல்லம்மே, எங்கே காட்டு, அழுவாதம்மா, அழுகாதம்மா,
अब्बा नको। अब्बा अब मेरा माँ काजल जाते हैं।
அழுகாத குட்டி.
अब्बा काजल जाते हैं।
சார் இந்த பெருநாள் இப்படி இருக்குது. மத்தியானம் சாப்பாடாக வெறுஞ்சோறு ஆக்கி கொடுப்பாங்க, அதையும் காட்டுறேன் பாருங்கள் நீங்கள். வேறு ஒன்றும் இல்லை, இதுதாங்க பெருநாள். இந்த மாதிரி நீங்கள் யாராவது பெருநாள் கொண்டாடினீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கும் இந்த மாதிரி பெருநாள் கொண்டாடக்கூடிய சாத்தியம் கிடைக்கக்கூடாதுங்க. எல்லாம் நல்லா ஹாப்பியாக இருக்கணும். எங்களை மாதிரி யாரும் கொண்டாட வேணாம். ஓகே, ஈவினிங் எங்கேயாச்சும் கூப்பிட்டு போகிறோமா? அழுகாதீங்க ராஜா, அழுகாதீங்க.
आऊंगा रोती।
ஈவினிங் எங்கேயாச்சும் போவோம், அதை நாளைக்கு வீடியோவில் காட்டுவோம். ஓகேவா? இப்போ சாப்பாடு காமிச்சிட்டு இந்த வீடியோ முடிப்போம். மத்தியானம் மணி கரெக்டாக வந்து ரெண்டு மணிங்க. கரிஷ்மாவுக்கு பிரியாணி செய்ய வேணாம்னு சொன்னால், ஆனால் செஞ்சுட்டாங்க. காட்டுமா, பிரியாணி செஞ்சுட்டாங்க. இதுக்குள்ளே என்னம்மா இருக்குது? மங்களூர் பிரியாணி செஞ்சுட்டாங்க. ஏன்னா க நல்லா இருக்காது பெருநாள் அன்னைக்கு பிரியாணியாக செஞ்சு சாப்பிடுன்னு சொல்லி செஞ்சுட்டாங்க. இமான் வந்து தூங்குறான். எல்லோரும் வந்து நான்லாம் வந்து பனியனோடு உட்காந்துருக்கேன், முடியல. அவ்வளோ சாப்பிட்டு தூங்க போகிறோங்க. இதுதான் எங்களோட இந்த பெருநா. ஓகேங்களா? வெரி போரிங் பெருநா. யாருமே எங்கள் வீட்டுக்கு வரல, நாங்கள் எங்கேயும் போகல. பிரியாணி சாப்பிட்டுட்டு மொரட்டு தூக்கம் தூங்க போகிறோம். ஓகேங்களா? நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு நல்லா தூங்குங்க.
தூங்குறது
ஆமாம், தூங்குங்க. அப்புறம் என்ன வீடியோ எங்கேயும் போகிறதுக்கு இல்லைம்மா, நாளைக்கு போய்க்கலாம்.
எங்கேயும் போறது இல்லையா?
நீங்கள் நல்லா தூங்குவோம். அடுத்த வீடியோவில் எல்லாத்தையும் சந்திப்போம்.
காலையில இருந்து தூங்கி தூங்கி.
தூங்கி எழுந்திரிச்சு.
நான் தூங்கலாமா? இனிமேல் தான் தூங்கணும், சாப்பிட்டுட்டு தூங்கணும்.
நாங்கள் எல்லாம் தூங்கி.
இந்த மாதிரி நீங்கள் யாரும் பெருநாள் கொண்டாடிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய் பாய்.
எல்லாரும் EidMubarak. Okay, பாய்.